தாய் தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் thamizhayutham ஆதி. கச்சத்தீவு கச்சத்தீவு கச்சத்தீவுன்னு இந்த கச்சத்தீவை வைத்து இந்த அரசியல் எத்தனை காலங்களாக புரண்டு ஓடிக்கொண்டிருக்கிறது. திமுக அரசு ஒவ்வொரு தரையும் தேர்தலை சந்திக்கும் போது அவங்களோட தேர்தல் வாக்குறுதியில இந்த கச்சத்தீவை மீட்போம் மீட்போம் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குறுதி கொடுப்பாங்க. சரி, இந்த கச்சத்தீவை யாருடா தாரை வார்த்து கொடுத்ததுன்னா காங்கிரஸ் அரசு இந்த கச்சத்தீவை வந்து இலங்கைக்கு தாரை வார்த்து கொடுத்துருக்கு. அப்ப யாரா தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருந்தாங்கன்னா கருணாநிதி அவர்கள் இருந்தாரு. ஸ்டாலின் அவர்கள் பேசும்போது சொல்றாரு, நாங்க வந்து கச்சத்தீவை கொடுக்கறதுல வந்து எங்களுக்கு உடன்பாடு இல்லை, கருணாநிதி அவர்கள் இருந்தப்ப அதை எதிர்த்தாரு, அதை கொடுக்க கூடாதுன்னு தீர்மானம்லாம் போட்டாரு அப்படின்லாம் பேசுறாரு. ஆனா அன்னைக்கு நீங்க கருணாநிதி அவர்கள் நினைத்திருந்தால் அதை தடுத்து நிறுத்திக்க முடியும். நீங்க தான் சொல்றீங்க திராவிடத்தின் போர்வாள் அவரு, கட்டுமரம் வந்து பழைய பேர்களுக்கு சொந்தக்காரர், அரசியல் சாணக்கியர், அவரை தடுத்து நிறுத்திருக்கலாம். ஆனா செய்யல. என் இனம் அழிஞ்சு செத்துட்டு இருக்கும்போது இங்க உண்ணாவிரதம் இருக்கிற மாதிரி ஒரு நாள் நாடகம் போட்ட கூட்டம் தானே அது. அந்த அளவுக்கு வலி தருமா அது செய்தி அப்படிங்கிறது தெரியல. இது உங்களுக்கு உள்ளார்ந்த வலியை தந்ததா இல்ல நீங்க அரசியல் நாடகத்துக்காக பண்ணாங்கன்னு மக்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். சரி, கச்சத்தீவு செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து இன்னைக்கு ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. என்ன கொடுத்திருக்காருன்னா, காங்கிரஸ் அரசு வந்து இந்த கச்சத்தீவை கொடுத்ததுல எந்த தப்பும் இல்லை, எந்த தவறும் இல்லை, அதை நாங்க வந்து தவறாவே எடுத்துக்கொள்ள மாட்டோம். ஆனா இன்னைக்கு அது மீனவர்களோட, தமிழ்நாட்டு மீனவர்களோட உரிமைக்காக பேசுறதுனால நாங்க அதை ஏற்றுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. அதை எப்படி இவ்வளவு அரசியல் தெளிவே இல்லாம பேசுறாங்கிறது எனக்கு தெரியல. ஒரு நாட்டோட டெரிட்டோரியல் சி அப்படிம்பாங்க இன்டர்நேஷனல் லால, இதெல்லாம் இன்டர்நேஷனல் லா, இங்க நம்ம டொமஸ்டிக் லால வராது, இதெல்லாம் இன்டர்நேஷனல் லால வரும். அதெல்லாம் அவங்களுக்கு என்னன்னு தெரியுமான்னு தெரியல எனக்கு. இன்டர்நேஷனல் லால டெரிட்டோரியல் சீன்னு ஒன்று இருக்கு. எப்படின்னா நம்ம நாட்டோட பேஸ் லைன்ல இருந்து ஒரு 12 நாட்டிக்கல் மைல் வரைக்கும் நம்ம நாட்டோட கடல், அது நம்ம பிராந்தியத்துக்கு சொந்தமானது. அந்த அந்த 12 நாட்டிக்கல் மைல்ல நம்மளோட சட்டம் வந்து அங்க எக்ஸசைஸ் பண்ணிக்கலாம். நம்ம பேஸ் லைன்ல இருந்து 24 நாட்டிக்கல் மைல் தூரத்து வரைக்கும் இருக்குல்ல, அந்த இடங்கள்ல நம்ம என்னென்ன சட்டங்களை அமல்படுத்த முடியும்னா, நம்ம வரி வாங்கிக்க முடியும். வரி, ஒருத்தருக்கு வரி வந்து விதிக்க முடியும். இந்த 24 நாட்டிக்கல் மைல்ல ஏதாவது குடி வரவு இருந்துச்சுன்னா அதை நாம அமல்படுத்திக்கலாம் நம்ம நாட்டோட சட்டத்திட்டங்களை. அதில் கடல் விதிமுறைகள் நமக்குன்னு இருக்கும், நமக்குன்னு ஒரு சட்டத்திட்டங்கள் இருக்கும், அதை அதுக்குள்ள நாம அமல்படுத்திக்க முடியும். அது கான்டிஜியஸ் ஜோன்பாங்க. அதுக்கு மேல எக்ஸ்க்ளூசிவ் எக்கனாமிக் ஜோன் ஒன்று இருக்கு, அதுக்கு மேல ஹைசீஸ் இருக்கு. இந்த மாதிரி நிறைய இருக்கு. கடல்ல ஒரு செக்மெண்ட் செக்மெண்டா பிரிச்சிருக்காங்க. அதாவது இன்டர்நேஷனல் லால இந்த செக்மெண்ட்ல இவ்வளவுதான் இருக்கும் எக்ஸசைஸ் பண்ண முடியும்னாலே இந்த லாவை வந்து அதுக்கு அடுத்தது இவ்வளவுதான் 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 இருக்கு. அப்ப நம்ம இந்தியாவோட நிலப்பரப்பு வந்து எவ்வளவு இருக்கோ அதுல இருந்து 12 நாட்டிக்கல் மைல் வரைக்கும் நம்மளோட கடல் கடல் நம்மளுது அப்படின்னு சொல்லிக்கிற அளவுக்கு நமக்கு உறுத்து இருக்கும். இந்தியாவில இருந்து ராமேஸ்வரம் ஒரு எண்டுன்னு வச்சுக்கோங்க. அந்த எண்டுல இருந்து மிக குறைந்த தூரத்துல தான் இலங்கை இருக்கு. ஒரு 50 to 50 கிலோமீட்டருக்குள்ள இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்ப நான் முன்னதாக சொன்னபடி டெரிட்டோரியல் சி அது வந்து 12 நாட்டிக்கல் மைல். அடுத்து கான்டிஜியஸ் ஜோன் அது வந்து 24 நாட்டிக்கல் மைல்னு வச்சுக்கோங்க. அடுத்து இங்கிருந்து அப்படியே 200 நாட்டிக்கல் மைல் வந்து எக்ஸ்க்ளூசிவ் எக்கனாமிக் ஜோன். அங்க வந்து நாம இருக்கிற மீன் வளத்தையும் கனிம வளத்தையும் இயற்கை வளத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். இவ்வளவு கடல் வளங்கள் நமக்கு சொந்தமாக இருக்கும்போது நமக்கு அருகிலேயே ஒரு நாடு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்ப அவங்களுக்கும் அதே சட்டத்திட்டங்கள் இருக்கும். பக்கத்து பக்கத்துல இருக்கும்போது நாம எப்படி அதை வந்து ஷேர் பண்ணிக்கிறது? அப்ப அந்த இடத்துல ஒரு கேள்விக்குறி வருது. இந்த இடம் இந்தியாவுக்கு சொந்தமானதா, இந்த இடம் இலங்கைக்கு சொந்தமானதா அப்படிங்கும்போது இன்டர்நேஷனல் லால சில சட்டத்திட்டங்கள் இருக்கும். கச்சத்தீவு நமக்கு அப்படின்னா நமக்கு கடல் எல்லை அதிகரிக்கும். கச்சத்தீவு நமக்கு இல்ல அப்படின்னா இலங்கைக்கு அப்படின்னா இலங்கையோட கடல் எல்லை அதிகரிக்கும். இப்ப நீங்க பாத்துக்கோங்க, கச்சத்தீவை தாரை வார்த்தது தவறா சரியான்னு மக்கள் புரிஞ்சுக்கணும். அண்ணன் தொடர்ந்து பல இடங்களை பேசிட்டு வராரு, கச்சத்தீவை மீட்கணும், கச்சத்தீவை மீட்கணும், நாம் தமிழர் கட்சி ஆட்சி அமைச்சிச்சுன்னா நான் கச்சத்தீவை மீட்டுருவோம் அப்படின்னு. ஆனா ஆட்சியில இவர்கள் இவ்வளவு தூரம் இருந்தும் இவர்கள் கடிதம் போட்டதை தவிர வேற எதுவும் பெருசா செய்யல. இன்னைக்கு தீர்மானம் போடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா தாரை வார்த்து கொடுத்ததே உங்க அப்பா தான். இப்ப நீங்களே அப்பா உங்களை கூப்பிட சொல்றீங்க. அவ்வளவு காலம் ஆயிப்போச்சு. இவ்வளவு காலமா நீங்க ஒவ்வொரு தேர்தலும் வாக்குறுதி கொடுத்து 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 எங்க மக்கள் நம்பி நம்பி வாக்கு செலுத்தி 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 இன்னைக்கு மீனவர்கள் கடலுக்கு போலாமா வேணாமான்னு தினமும் பயப்படுற சூழ்நிலை தான் இருக்கு. எனக்கு என்ன கேள்வினா, இலங்கை ராணுவம் இந்த கடல் எல்லையை பாதுகாக்கிறதுக்கு ரவுண்ட்ஸ் அடிச்சுட்டே இருக்கிறாங்க, நம்ம ஆளுங்களை தூக்கிட்டு போயிட்டே இருக்காங்க. ஏன் இந்திய ராணுவம் ஒரு முறை கூட இலங்கை ராணுவத்தை பிடிச்சிட்டு வந்து இலங்கை ராணுவத்தையோ என் ஆட்களை பிடிக்காத, இது எங்களோட ஜோனு, இந்த நீ வராத அப்படின்னு நிறுத்துறதுக்கோ, இல்ல அவங்க தாண்டி வர இலங்கை மீனவர்களை கைது பண்றதுக்கோ எந்த ஒரு செய்தியும் இல்லாம இருக்கு. ஏன் நாட்டிலேயே மிகப்பெரிய இராணுவத்தை வைத்திருக்கிற இந்தியாவை பார்த்து சற்றும் ஒரு துளி கூட பயம் இல்லாம இலங்கை அரசு வந்து, இலங்கை இராணுவம் வந்து தமிழ் மீனவர்களை வந்து, அதாவது இந்திய மீனவர் நீங்க சொல்ல மாட்டீங்க, அதனால அப்படி சொல்றோம், தமிழக மீனவர்களை வந்து தூக்கிட்டு போறானா அவனுக்கு நம்ம மேல பயம் இல்லைன்னு தானே அர்த்தம். அப்ப கச்சத்தீவை நீங்க தாரை வார்த்து கொடுத்துட்டு அவன் இன்னைக்கு எங்களை பிடிச்சிட்டு போற சூழ்நிலையை உருவாக்கிட்டு இன்னைக்கு பாஜக வந்து அதுக்கு ஆதரவா வாக்கு செலுத்துது. நாங்களும் வாஜ்பாய் காலத்துல இருந்து கச்சத்தீவை மீட்கணும் மீட்கணும் போராடிட்டு இருக்கிறோங்கிறீங்க. என்னங்கடா பண்றீங்க? டே, மாறி மாறி நீங்களும் ஆட்சியில இருந்துட்டீங்க, திமுகவும் ஆட்சியில் இருந்துருச்சு, காங்கிரஸும் ஆட்சியில் இருந்துச்சு, ஏடிஎம்கேவும் ஆட்சியில் இருந்துருச்சு. இவ்வளவு காலமா கச்சத்தீவை மீட்காம என்னதான் பண்ணிட்டு இருந்தீங்க? இப்ப 2026 தேர்தல் வரப்போகுது. இது உங்களுக்கு ஒரு தேர்தல் அவசியம் இதை பேசுறது. ஆனா எங்களுக்கு இது தேர்தல் அவசியம் இல்ல, வாழ்வியல் அவசியம். எங்கள் வாழ்வியல், மீனவர்களோட வாழ்வியல் அவசியம் அது. கச்சத்தீவை மீட்டெடுங்க, அப்பதான் நம்மளோட கடல் எல்லை அதிகரிக்கும். தமிழக மீனவர்கள் ஒண்ணு புரிஞ்சுக்கணும், உங்கள் வாழ்வியல் எதுல இருக்கு? கடல்ல இருக்கு. அப்ப அந்த கடல் வளத்தை பாதுகாக்கணும், கடலை நமக்கானதாக்கணும், நமக்கான ஆட்சி நாம் அமைக்கணும். அப்ப நாம் தமிழர் கட்சி வாக்கு செலுத்துங்க, கச்சத்தீவு நமக்காகும். அது வரைக்கும் காத்துட்டு தான் இருக்கணும் நம்ம. நன்றி.